Malathi பீரோவில் துணிமணிகளை அடுக்கிக் கொண்டிருக்க ஆதி அருகில் உட்கார்ந்து விளையாடி கொண்டிருந்தான். காலிங் பெல் அடிக்க கதவை திறந்தாள் மாலதி. விஜி நின்றிருந்தாள். வா விஜி, இன்னைக்கு சண்டேங்கிறதுனால கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு இருந்தேன். நானே உன்னை தேடி வரணும்னு இருந்தேன் விஜி. இன்னும் 4 மாசத்துல ஆஸ்திரேலியா கிளம்பி வேண்டி இருக்கு நினைக்கிறேன். அதுக்குள்ள ஆதியை சேர்க்கணும். தெரியாம நான் தான் அடையாளமே இல்லாத இடத்துல வாழ்ந்துட்டேன். என் மகனாவது பேர் சொல்லும்படி வாழணும். குரல் கரகரக்க சொல்கிறாள். அது விஷயமான விபரம் சொல்லத்தான் வந்தேன் மாலதி. நம்ம லாயர்கிட்ட தெரிஞ்ச நண்பர் இருக்கிறாராம். அவருக்கு கனடாவில் இருக்கிறாராம். அவருக்கு 10 வருடமாக குழந்தை ட்ரை பண்ணி சக்சஸ் ஆகாம அடாப்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்காராம். பெரிய தொழிலதிபர், நம்ம ஊர்க்காரர். அதனால வந்து ஒரு குழந்தையை தத்தெடுப்பதுன்னு முடிவு பண்ணி அடுத்த மாதம் சென்னை வராராம். லாயர் அவர்கிட்ட போனில் பேசி உன்னை பத்தி சொல்லியிருக்காரு. பையன் 4 வயது ஆக போகுதுன்னு சொன்னாராம். எந்த பிரச்சனையும் இல்லாம சுமூகமா முடிந்தால் ஓகேன்னு சொல்லிவிட்டாராம். மாலதியின் முகம் மலர்ந்தது. அப்படி ஒரு அதிர்ஷ்டம் என் மகனுக்கு இருந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவேன் விஜி. எப்படியாவது இந்த இடத்தில் என் பிள்ளையை சேரும்படி ஏற்பாடு பண்ணு விஜி. காலமெல்லாம் உனக்கு நன்றி கடன் பட்டவளாக இருப்பேன். என்ன மாலதி, இது உன் நிலைமை புரிஞ்சு உதவ நினைக்கிறேன், அவ்வளவுதான். கேட்கிறேன், தப்பா நினைக்காத மாலதி. இந்த 4 வருஷத்தில் உன்னை காதலிச்சு ஏமாத்திட்டு போனவனை கண்டுபிடிக்க எந்த முயற்சியும் செய்யலையா? அவன் போட்டோ இருந்திருந்தா போலீஸ் மூலமாக கூட ஏதாவது செய்திருக்கலாமே. உன் வாழ்க்கையை இப்படி வீணடிச்சிட்டு உன் பிள்ளையையும் பிரிஞ்சு வாழ போற துர்பாக்கியம் நிலை வந்துடாதே மாலதி. தோழி மீது உள்ள உண்மையான அக்கறையில் கேட்கிறாள். இல்ல விஜி, உண்மையா காதலா இருந்திருந்தா பரிபூர்ணமா நம்பி என்னை ஏமாத்திருக்க மாட்டான். அவன் அன்பு போலியானது. அது தெரிஞ்ச பிறகு அவனை கண்டுபிடிச்சு என்ன பிரயோஜனம்? இந்த ஜென்மத்தில் நான் கொடுத்து வைத்தது அவ்வளவுதான். என் மகனாவது சீரும் சிறப்புமாக வாழட்டும், அது போதும் எனக்கு. மனம் நெகிழ சொல்கிறாள் மாலதி. மாலதி வேலை பார்த்து கொண்டிருக்கும் அங்கு வந்த சாந்தி, நேற்று டாக்டரையும் அவங்க மிஸ்ஸஸையும் கடையில் பார்த்ததை பார்த்தியா மாலதி? ஆமாம் சிஸ்டர், என் மகனுக்கு அடுத்த வாரம் பர்த்டே வருது, ட்ரெஸ் எடுக்க போயிருந்தேன். அது தெரிஞ்ச டாக்டர் நல்ல விலை உயர்ந்த ட்ரெஸ் வாங்கி பிரசன்ட் பண்ணாரு. ரொம்ப நல்ல மனிதர் டாக்டர். இங்க ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்கறவங்க அவங்க குடும்ப உறுப்பினர் போலதான் பார்ப்பாரு. இங்க வேலை பார்க்கறவங்க சம்பளத்தை தாண்டி நிறையவே செஞ்சிருக்காரு. பாவம், கடவுள் இன்னும் அவருக்கு ஒரு குழந்தையே பிரதாபத்தை கொடுக்கல. நானும் கேட்கணும்னு இருந்தேன் டாக்டர், குழந்தை இல்லையா?
வருத்தம் தெரிய கேட்கிறாள். 2 பேரும் ட்ரீட்மெண்டில் இருக்காங்க. அந்த கடவுள் தான் கருணை செய்யணும். சரி, நீ வேலையை பாரு, டாக்டர் வர நேரமாச்சு. சாந்தி உள்ளே போகிறாள். மதியம் லஞ்ச் டைம். அரட்டை அடித்தபடி அனைவரும் சாப்பிட மாலதி அதில் கலந்து கொள்ளாமல் யோசனையுடன் சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள். சாந்தி சிஸ்டர், நீங்க டாக்டர் வீட்டுக்கு போயிருக்கீங்களா? 2 முறை போயிருக்கேன். வீடு பெரிய வீடுதான், இருந்தாலும் கிராமத்தில் இருக்கிற அவங்க பண்ணை வீடு அட்டகாசமா இருக்கும். அப்படி அங்கேயும் போயிருக்கீங்களா? ஆமா, போன வருஷம் ஒரு கல்யாணத்துக்காக அந்த பக்கம் போயிருந்தப்ப டாக்டர் அந்த சமயம் அவங்க கிராமத்துல தம்பி பையன் ஃபர்ஸ்ட் பர்த்டேன்னு வர சொல்லி கூப்பிட்டாரு. அப்ப அவங்க குடும்பத்தில் இருப்பவர்களை சந்திக்கும் சந்தர்ப்பம் கிடைச்சது. அப்பா, அம்மா, தம்பி, அவர் மனைவி, குழந்தைங்கன்னு எல்லோரையுமே பார்த்தேன். சுற்றிலும் மரம் செடிகள் சூழ நடுநாயகமாக அமைந்திருந்த அந்த வீடு ஒரு குட்டி பங்களா போல் இருக்கும். ஊரில் அவரோட அப்பாவுக்கு ஏகப்பட்ட மரியாதை. ஊர் ஜனங்க மரியாதையோட ஐயான்னு தான் கூப்பிடுறாங்க. அன்னைக்கு ஊருக்கே தடபுடலா விருந்து வச்சாங்க. காலங்காலமா அந்த கிராமத்தில் கௌரவமா வாழ்ற குடும்பம். அதான் டாக்டர் பெருந்தன்மையோடு இருக்காரு. நீங்க சொல்றத பார்த்தா எங்களுக்கு அவர் கிராமத்தையே போய் பார்க்கணும் போல இருக்கு. என்கிட்ட பர்த்டே சமயம் எடுத்த பிக்சர் இருக்கு, பாக்குறீங்களா? காண்பீங்க சிஸ்டர். ஆவலுடன் அனைவரும் அவளை சூழ செல்போனில் இருந்த படங்களை ஒவ்வொன்றாக காண்பிக்கிறாள். இதுதான் அவங்க வீடு. முகப்பே எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. இதுதான் டாக்டரின் அப்பா அம்மா. பார்க்கவே அவங்க அப்பா கம்பீரமா தெரிகிறாரு இல்லையா? இது டாக்டரோட தம்பியின் குட்டி பையன் அஜய். எவ்வளவு கியூட்டா இருக்கான் பாருங்க. இது அவனோட அக்கா அதிதி. இது அவங்க ஃபேமிலி போட்டோ. எல்லோரும் இருக்காங்க. எல்லோரும் பார்க்க மாலதி அமைதியாக சாப்பிட்டு கை கழுவி வர, என்ன மாலதி டாக்டர் ஃபேமிலி போட்டோ நீ பார்க்கலையா? வந்து பாரு. சாந்தி கூப்பிட பார்க்காவிட்டால் தப்பாக நினைப்பார்கள் என்று மேலோட்டமாக பார்க்க டாக்டரின் அருகில் மனைவியுடன் கையின் மகனை தூக்கியபடி சிரித்த முகத்துடன் நிற்பான். இவன் என்னை ஏமாற்றியவன். கண்கள் இருள மயங்கி விழுந்தாள். கண்மூடி படுத்திருக்கிறாள் மாலதி. பிரஷர் அதிகமாகி மயங்கி விழுந்துட்டா. ஊசி போட்டிருக்கேன். ஒரு 2 மணி நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும். என்னாச்சு சாந்தி? மதிய லஞ்சு சாப்பிடலையா? ரகுவரன் படுத்திருக்கும் மாலதியின் அருகில் நின்று கேட்க, இல்ல டாக்டர், சாப்பிட்டு முடிச்ச பிறகுதான் இப்படி ஆச்சு. அவள் மனதில் ஏகப்பட்ட கவலை. அவ ஹஸ்பண்ட் வெளிநாடு போனா திரும்ப வரவே இல்லையாம். 4 வயது பையனுடன் தனிமையில் கஷ்டப்படுறதா கேள்விப்பட்டான். சாந்தி சொல்ல, பாவம் இந்த சின்ன பொண்ணுக்கு இந்த வயதில் இப்படி ஒரு கஷ்டமா? சரி சாந்தி, மாலதி ரெஸ்ட் எடுக்கட்டும். ஈவினிங் பஸ்ஸில் போக வேண்டாம், என் கார்லயே டிராப் பண்றேன். கண் விழிச்சதும் சொல்லுங்க, நான் ஓபி பார்க்க போறேன்.